வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவன் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ரொம்பவே ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு இரும்புச்சத்து ரெண்டு மடங்கு அதிகரிக்கிறதுக்கும், நல்லா கொழு கொழு வெயிட் போடுறதுக்கும், குழந்தைங்களுக்கு வந்து ஹீமோக்ளோபின் நல்லா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான பேபி ஃபுட் ரெசிபி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம்ல எல்லாம் டக்குன்னு செய்து கொடுத்துடலாம். இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மிஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான weight gaining baby food recipe செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு ராகி நான் நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். மார்னிங் அதை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். சுத்தமான தண்ணி சேர்த்து ரெண்டு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கழுவி எடுத்த ராகியை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்க அப்படின்னா நான் ரெண்டு பாதாம் எடுத்திருக்கேன். பாதாம் வந்து அதுவும் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிட்டுருக்கு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த பாதாமையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த இந்த ஃபுட் எல்லாமே வந்து டாக்டர்ஸ் ரெக்கமெண்ட் பண்ணுற ஃபுட்டு தான் ராகி எல்லாம் குழந்தைங்களுக்கு. இப்போ இது கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் பீட்ரூட் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பீட்ரூட் வந்து எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு குழந்தைங்களோட ஸ்கின் கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும், ஹீமோக்ளோபின் வந்து சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சு இதை வந்து அந்த நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு ரெண்டு டைம் நம்ம நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த மீதி இருக்கும் இல்லையா, அந்த சக்கை இருக்கும் இல்லையா, அதை மறுபடியும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு டைம் அரைச்சி அரைச்சி அந்த பாலை வந்து சுத்தமாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை இதை வந்து நான் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம சுத்தமாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற இந்த ராகி பீட்ரூட் மில்க்கு இதை வந்து நம்ம ஒரு ஸ்டவ்வில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கஞ்சி மாதிரி காய்ச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் கிளறி விடணும், இல்லைனா வந்து அந்த ராகி பால் வந்து கட்டியாயிரும். இப்போ இது கூட ஸ்வீட்டுக்காக நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கிளறிட்டே இருந்தோம்னா குழந்தைக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற அந்த பதத்துக்கு வந்து டக்குன்னு வந்துடும், ஒரு செரலக் பதத்துக்கு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்ல ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து ஊட்டுற பதத்துக்கும் வந்துருச்சு. அந்த பீட்ரூட்டு ராகியோட பச்சை வாசனை வந்து கம்ப்ளீட்டாக போயிடணும். ஒரு ஆறுலேருந்து ஏழு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு ஒரு மிதமான சூட்டில் அழகாக ஊட்டி விட வேண்டியது தான். வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எத்தனை நாள் வேணாலும் கொடுக்கலாம். ராகி எல்லாம் ஆறு மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு டாக்டர் எப்போவுமே கொடுக்க சொல்கிறது தான். இப்போ இதை வந்து நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். மிதமான சூட்டில் குழந்தைங்களுக்கு ஊட்டி விட்டீங்க அப்படின்னா அழகாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.